அனைவருக்கும் வணக்கம். இதுக்கு நம்ம SBOவில் ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் யார் யாரெல்லாம் அக்செப்ட் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் SBOவில் இனிமேல் கண்டினியூஸாக கன்டினியூ பண்ண முடியும். அதை ரிஜெக்ட் பண்ணுறவங்க ஐடி வந்து உடனே வந்து டெர்மினேட் ஆயிரும். அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை எப்படி போய் அக்செப்ட் பண்ணணும், எப்படி வந்து ரிஜெக்ட் பண்ணணுங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் ஐடி லாகின் பண்ணிடுங்க. லாகின் பண்ணினீங்க அப்படின்னாலே உங்களோட டீமில் யார் யாரெல்லாம் இருக்காங்க, எத்தனை பேர் அக்செப்ட் பண்ணியிருக்காங்கங்கிறது தெரிஞ்சிடும். இங்கே கீழே பாருங்கள், எத்தனை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 14 டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த 14க்கும் படித்து பார்த்துட்டு அக்செப்ட் கொடுங்க. உங்களுக்கு இதெல்லாம் ஓகே, நான் SBOவில் இதெல்லாம் கன்டினியூ பண்ணுவேன் அப்படிங்கிறவங்க கரெக்டாக எல்லாத்தையும் படித்து பார்த்துட்டு எல்லாத்தையும் டிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அக்செப்ட் கொடுங்க. இல்லை நான் வந்து SBOவில் வந்து இனிமேல் நான் வந்து கன்டினியூ பண்ணலை, நான் வந்து எனக்கு அமௌண்ட்டு மட்டும் எனக்கு ரிட்டர்ன் வேணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக உங்களுடைய ப்ரொஃபைலில் போயிட்டு உங்களுடைய டீட்டெயிலுமே உங்களுடைய பேங்க் அப்டேட் இருக்குது பார்த்தீங்களா, பேங்க் டீட்டெயில் அதுலேயும் போய்ட்டு உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரு, IFSC கோடு, உங்கள் பேன் கார்டு நம்பர்லாம் கரெக்டாக கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ரிஜெக்ட் கொடுங்க. அந்த பேங்க் டீட்டெயிலாம் கொடுக்காம நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நீங்கள் கட்டின அமௌண்ட் வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் வராது. அதனால் ரிஜெக்ட் கொடுக்குறவங்க கம்பல்சரி எல்லாருமே உங்கள் பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணதுக்கப்புறமா மட்டும்தான் ரிஜெக்ட் கொடுக்கணும். இது அக்செப்ட் கொடுக்குறவங்க இதில் இருக்கிற எல்லாத்தையும் படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா அக்செப்ட் பண்ணுங்கள். மேலே இருக்கிற அத்தனை டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனு அக்செப்ட் கொடுத்து டிக் பண்ணி ஓகேன்னு டிக் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இந்த அக்செப்ட் ஆப்ஷன் வரும். ஏதாச்சும் ஒரு இதை நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ரிஜெக்ட் தான் காட்ட, அக்செப்ட் காட்டாது. அதனால் இருக்கிற எல்லா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனும் கரெக்டாக படித்து பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேனா மட்டும் எல்லாத்தையும் டிக் பண்ணிவிட்டு அக்செப்ட் கொடுத்துருங்க. இல்லை அப்படின்னா ரிஜெக்ட் கொடுத்துருங்க. அக்செப்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே நம்முடைய டேஷ்போர்டு வர ஆரம்பிச்சிடும். கோ டு டேஷ்போர்டு கொடுத்தீங்க அப்படின்னா எப்போ போல உங்களுக்கு நார்மலாகவே காட்ட ஆரம்பிச்சிடும். SBOவில் கன்டினியூ பண்ண நினைக்கிறவங்க எல்லாருமே அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் ஓகே கொடுத்துட்டு அக்செப்ட் கொடுங்க. இல்லை எனக்கு வந்து ரீஃபண்ட் மட்டும்தான் வேணும், எனக்கு நான் கட்டின அமௌண்ட் வந்துச்சு அப்படின்னா அதில் போய்ட்டு ரிஜெக்ட் கொடுத்துருங்க. அதில் இருக்க எந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் நீங்கள் படிக்க தேவையில்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் SBO பற்றி போடுற எல்லா வீடியோங்களும் கொண்டு கொண்டு அப்டேட் ஆகும். Thank you.